ஆம்பளை எல்லாம் எப்படியாவது கடனாளி ஆயிடுறேன், குடிச்சு பாதி கட்டுறேன், பொம்பளை ஆளுகளை எப்படா ஒரு திட்டம் போடணும்னு முடிவு பண்ணி வழியக்க கொண்டு வந்து கடன் தர்றோம், நீங்க குழுவா அமைச்சுக்கங்கன்னு மகளிர் மன்றம் சுயஉதவிகுழுனு அமைக்க வச்சாங்க. அமைச்சதும் போதும், தனக்கு காசு எடுத்து கட்ட முடியாத ஒரு பக்கம் போகுது. நம்ம நண்பர்கள் சொந்த பந்தம் கேட்கறான்னு வாங்கி கொடுத்து கட்ட முடியும். சில பேர் ஊரை விட்டே போயிட்டா தெரியுமா உங்களுக்கு? என்ன இந்த குழுவோ பெரும்பாடு. வழியக்க கொண்டு வந்து யாரும் கேட்கல. என் தாய்மார்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. காப்படி அரைப்படி அரிசி நெல் இருந்தா அதை ஆக்கி புருஷன் பிள்ளைகளுக்கு போட்டு நிம்மதியா தூங்கி எந்திரிச்சுங்க. ஆனா அதை விட்டுவிட்டு வழியை கொண்டு வந்து பெண் சமுதாயத்தை நாங்க உயர்த்திடுவோம்னு கொண்டாந்து கடன் கொடுத்து விட்டு பொழுது விடியும்னு வீட்டு வாசப்படியில் உட்காந்துறேன். வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு வெளியில வருதுங்க. அதுலயே ராத்திரி ஆனா விளக்க பத்த வச்சதுக்கு அப்புறம் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது அப்படின்னு நமக்கிட்ட ஒரு ஐதீகம் இருந்துச்சு. இப்ப விளக்க பத்த வச்சுக்கிட்டு நடுவை உட்கார்ந்துக்கிட்டு அவன் எல்லாருக்கும் காசு வசூல் பண்றேன். என்னடா கொடுமையா இருக்குது இதெல்லாம். என்ன கொடுமை, நமக்கு தேவையில்லை. இது பெரிய இடத்து பொல்லா பாரமணா கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். எங்க போய் சொல்ல, எப்படி சிக்குண்டு தவிக்கிறீங்க பாருங்க. தயவு செய்து சிந்தனையோடு இருங்க. நாளைய தலைமுறையை வளர்ப்பதற்கு மிக முக்கியம். அதனாலதான் கடன்பட்ட நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று பாடுகிறார்கள். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த இந்த நாட்டில் நாம் எப்படி வாழ்கிறோம், நாளைய தலைமுறையை என்ன சொல்லி வளர்க்கப் போகிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம், கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்து வந்தோம், ஒண்ணுக்குள் ஒன்னாக. சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம், கண்ணுக்கு கண்ணாக அன்பால இணைந்து வந்தோம், ஒண்ணுக்குள் ஒன்னாக.
முத்துக்கு முத்தாக.